நடுவரையே மேடைக்கு வந்து ஆட வைத்த தளபதியின் vaathicoming பாடல். ஹிந்தியில் சூப்பர் டான்சர் நடன நிகழ்ச்சியானது தொடர்ந்து பல சீசன்களாக சோனி டெலிவிஷன் சேனலில் சிறப்பாக ஒளிபரப்பாகி வருகிறது. நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் நடன கலைஞர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். சூப்பர் டான்சர் 4வது சீசனில் சௌமித் என்ற சிறுவன் கலந்து கொண்டு அவனுக்கான தனி ஸ்டைலில் நடனமாடி அனைவரையும் தன்னுடைய ரசிகர்களாக மாற்றி வந்தான். குறிப்பாக தளபதியின் vaathicoming பாடலுக்கு வெறித்தனமாக ஆடி கலக்கியிருந்தான். நீத்து அவர்கள் அந்நிகழ்ச்சியின் நடுவராக வந்திருந்த போது சௌமித்திடம், நீ vaathicoming பாடலுக்கு நடனமாடி இருந்ததை நான் பார்த்தேன், அது என்னோட ரொம்ப ஃபேவரட் சாங், எனக்காக நீ அதை திரும்பவும் ஆடுறியா என்று கேட்க அந்த சிறுவன் அதற்கு ஓகே சொல்ல நடுவரான நீத்து அவர்களும் மேடைக்கு வந்து அந்த சிறுவனுடன் ஆடி கலக்கி இருப்பார். இந்த வீடியோவானது அனைவரையும் கவரும் வண்ணம் இருந்தது. பிற மொழி நடன கலைஞர்களையும் vaathicoming பாடலானது வெறித்தனமாக ஆட வைத்திருக்கிறது. இந்த வீடியோவானது தற்போதும் சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது.